ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமுடன் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அந்த வேண்டுதல் எப்பொழுதும் என்னுடைய கந்தன் கிட்ட இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஷார்ட்ஸில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படின்னா, ஏன் இப்படிலாம் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பொய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இறைவனை மனசார நினச்சி நம்ம எந்த கண்ணோட்டத்தோட அவனை நோக்கி நம்ம பார்க்குறோமோ அந்த கண்ணோட்டத்துக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். கருணையோட பார்த்தா அவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்ல எண்ணங்களோடையும் நல்ல சிந்தனைகளோடையும் பார்த்தோன்னா அதே சிந்தனைகள் நமக்கு கிடைக்கும். கெட்ட நோக்கத்தோட நம்ம பார்த்தோன்னா கெட்டது தான் நமக்கு நடக்கும். அதனால நல்லதை நினைக்கணும், நல்லதையே நம்ம செய்ய செய்யணும் அப்படின்னு நம்ம மனசும் எண்ணங்களும் செயல்பட செயல்பட எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது அவனுடைய பார்வையிலிருந்து நமக்கு கிடைக்கும். ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட ரொம்ப வந்து நான் கம்பலாக சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, முருகனை கும்பிடுற ஒவ்வொருத்தருக்கும் இது கண்டிப்பாக புரியும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எந்த இறைவனாக இருந்தாலும், யாருக்கு விருப்பமான தெய்வங்களாக இருந்தாலும், அந்த தெய்வத்துக்கிட்ட ஒன்னே ஒன்று நீங்கள் போய் சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அவன் தான் கதி அப்படின்னு நம்ம இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லா விதத்துலேயும் நம்மள்கிட்ட உள்ள கெட்டது எல்லாத்தையும் அவன் நீக்கிடுவான். நமக்கு என்ன தேவையில்லாததோ அதை நம்மள்ட்டேருந்து தூக்கி போட்டுருவான், விலக வச்சிடுவான். கண்டிப்பாக நமக்கு என்ன நல்லதோ அதை வழி வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்துக்கிட்டு இருப்பான். அது மட்டும்தான் நம்ம அந்த இறைவன்கிட்டேருந்து கிடைக்கிறது. நான் வந்து ஏன நான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் அதை தான் சொல்கிறேன். நம்மளை படிப்படியாக நம்மளுடைய முன்னேற்றம்ங்கிறது வந்து எடுத்தோடனே நம்ம வந்து ஒரு பத்தாவது படியில் போய் காலை வச்சிட முடியாது இல்லையா? ஒரு ஒரு படியிலையும் ஒவ்வொரு சோதனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த சோதனையும் தாங்கி கொள்ளக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது அந்த இறைவன் மட்டும்தான். நான் வந்து முழு மனதார நான் வந்து நினச்சிட்டு தான் நான் வந்து ஒவ்வொன்றும் காலையில் இதை பேசணும் அதை பேசணும்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். கண்டிப்பாக உண்மையில அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். என் வாயிலேருந்து என்ன வருதோ அதுதான் அன்னைக்கு வரும். நான் வந்து அந்த இறைவனை நினச்சிட்டு தான் போடுறேன். நான் இன்னைக்கும் சொல்கிறேன், நான் உங்கள் எல்லாருக்காகவும் என்ன சில பேர் நான் அந்த விரும்பி போடுற ஷார்ட்ஸை பார்க்குறவங்களுக்காக மட்டுமே அந்த வார்த்தை அவங்க ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக அந்த முருகனோட செயலால் அவங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே நான் வந்து இது ஷார்ட்ஸை போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் எனக்கு அந்த கந்தன் ஒரு கருணை காட்டினதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். என் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், என்னோடய ஸ்கேனு, அந்த ரிப்போர்ட்டு, இது எல்லாமே மாறினது எல்லாமே சொல்லியிருப்பேன். அது இல்லைன்னா வீடியோஸில் போய் பாருங்கள். இன்னொன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த தடவை ஏர்போர்ட் போகும்போது லக்கேஜ் ரொம்ப ஹெவி ஆகிடுச்சி. அதுக்கு தேர்ட்டி தௌசண்ட் நான் பணம் கட்டுற மாதிரி இருந்தது. அந்த தேர்ட்டி தௌசண்டையும் உன் அதை வந்து நம்ம சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் கூட நம்ம வந்து யார்ட்டையாவது ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நானும் ஒன்றரை மணி நேரமாக பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக ஒருத்தர் வந்து நான் போய் கேட்டோன்னே, ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோன்னே அவங்க வாங்கிட்டாங்க. அவருடைய பேர் என்னன்னு நான் கேட்க, ஏன்னா நான் கண்ணு கலங்கி தண்ணி கொட்டுது. அந்த முருகன் இல்லாமல் அது எனக்கு நடக்கலை. அவருடைய பேர் ஆறுமுகம். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த முருகனுடைய சக்தி ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லா வித நேரத்துலையும் யார் மூலியமாவது கண்டிப்பாக நடக்கும். நம்புங்க, கண்டிப்பாக நம்பிக்கை ஒரு நாள் வெல்லும். அந்த நம்பிக்கையை நம்ம இறைவன் மேலே வச்சுருக்கோம், கண்டிப்பாக அவர் கைவிட மாட்டார். ஓ, நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் பேசுனால நான் வந்து பொய் பேசுகிறேன்னு நீங்கள் சொல்லாதீங்க. கண்டிப்பாக உண்மையிலேயே நீங்கள் எந்த நோக்கத்தோட, எந்த எண்ணத்தோட, எந்த மன கண்ணோட்டத்தோட இறைவனை பார்க்குறோமோ கண்டிப்பாக அவனுடைய இப்போ அந்த கண்ணோட்டத்தோடையே நமக்கு அவன் அருள் பாலிப்பான். கண்டிப்பாக உங்கள் கண்களில் அந்த முருகனை நினச்சிட்டு அவன் பாதத்தை நீங்கள் நினச்சி பாருங்களேன். அவன் நம்ம முன்னாடி வந்து நின்று நம்ம மேலே கை வச்சு நம்மளை தொ தொட்டு ஆசீர்வதிக்கிற மாதிரி ஒரு இதை அவனே கொடுப்பான். இறைவனை மீறி ஒன்றுமே கிடையாது. விதியை வெல்ற சக்தி நம்ம கந்தன்ட்ட கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக மாற்றம் நிகழும். அப்படியே அந்த கமெண்ட் பண்ணவங்களையும் நான் குறை சொல்லலை. அவங்களோட மனசில் என்ன இருந்துச்சு சரி, அவங்களுக்கும் நல்ல வழியில் அவங்களுக்கும் எல்லாவித சகல சௌபாக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் அந்த கந்தன் கொடுக்கட்டும். Thank you friends.